கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது, ஃபினான்ஷியல் பொசிஷன் அப்படின்னு பார்க்குறோம். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது, பட் செலவுகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இது ஆடி மாதம் இருந்தாலும் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் நீங்கள் ஏதாவது புதிய முயற்சிகள் ஈடுபடலாமான்னா முயற்சியில் ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாரமாக இது இருக்குது. ஒரு பக்கம் உறவுகளால் உங்களுக்கு நன்மை, இன்னொரு பக்கம் நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் யாரையும் நம்பாமல் இருக்க முடியாது, நம்பி செயல்படுவதற்கான வாரமாக இது இருக்குது. ஸோ உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள் அல்லது அப்டேட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய கல்வி நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தால் ஓரளவுக்கு மகசூல் லாபம் இருக்குது. நான் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு இந்த வாரம் இருக்குது. ஒருவேளை லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங்கில் இருந்தாலும் இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேர் பிரிவு அல்லது பிரச்சனைகள், இது இந்த வாரம் போராட்டங்கள் நிறையா உண்டு. அடக்கி வாசிங்க ரெண்டு பேரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் நார்மலாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் நிறைய திருப்தியற்ற மனநிலை, அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் பார்த்து பண்ணுங்கள். எல்லாமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமாராக இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ பெரிய லெவலில் புகழ் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம், புகழும் சுமார், வருமானங்களும் இந்த வாரம் சுமார். ஸோ இந்த வாரம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. எல்லா விதமான தகவல் தொடர்பையும் கவனமாக கையாளுங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் துர்க்கையும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க.